அனைவருக்கும் வணக்கம். ஒரு மூலிகையில் ஓராயிரம் நோய்களை தீர்க்கலாம். அதற்குரிய மருத்துவ குணங்களை ஒவ்வொரு மூலிகைகளும் பெற்றுள்ளன. அந்த வகையில் வேர்ப்பகுதி மட்டுமே மருத்துவ குணம் கொண்டதாக உள்ள அதிமதுரத்தின் சக்தி அதை பயன்படுத்தியவர்களுக்கு தான் தெரியும். athimathuram சர்வதேச மருத்துவ மூலிகையாகும். அதிமதுரத்தின் மருத்துவ குணங்கள் அனைத்தும் உலகத்தின் எல்லா மருத்துவ முறைகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. athimathuram மிக எளிய முறையில் பயன்படுத்தப்பட்டாலே அநேக நோய்களை நீக்கிவிட முடியும். மனிதர்களுக்கு தீங்கு செய்யும் வைரஸ் கிருமிகளை அழிக்கும் சக்திகள் நிரம்பியது athimathuram. நவீன ஆய்வுகளின் மூலம் இந்த உண்மை வெளியாகியுள்ளது. செரிமானத்திற்கும் மலச்சிக்கலுக்கும் நல்லது athimathuram. அதிமதுரத்தில் உள்ள பசைப்பொருளும் பிசின் பொருளும் உணவு மண்டலத்தில் செயல்பட்டு உணவு செரிப்பதற்கு உதவுகிறது. மலச்சிக்கலை நீக்குவதில் நிகரற்ற முறையில் இது செயல்படுகிறது. ஊட்டச்சத்தாகவும் இரத்தப்போக்கை நிறுத்துவதிலும் சொட்டு மூத்திர நிவர்த்திக்காகவும் சிறுநீர்ப்பை புண்களை ஆற்றவும் கல்லடைப்பை நீக்கவும் இது பயன்படுகிறது. இருமலை போக்கும் athimathuram. athimathuram, கடுக்காய், மிளகு மூன்றையும் சம அளவில் எடுத்து இளவறுப்பாய் வறுத்து சூரணம் செய்து வைத்துக்கொண்டு 5 கிராம் அளவில் தேனில் குழைத்து சாப்பிட்டால் அதிக சூட்டினால் ஏற்படும் இருமல் தீரும். பிரசவத்திற்கு முன்வரும் உதரப்போக்கை தடுக்கும் athimathuram. அதிமதுரத்தையும் ஜீரகத்தையும் சரியான எடை எடுத்து பொடித்து வைத்துக்கொண்டு 20 கிராம் பொடியை 200 மில்லி தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக சுண்டியதும் வடிகட்டி காலை வேளையில் 3 தினங்கள் சாப்பிட்டால் கருவுற்ற பெண்களுக்கு பிரசவத்திற்கு முன்னதாக உள்ள காலங்களில் ஏற்படும் உதரப்போக்கை நிவர்த்தி செய்து விடலாம். மஞ்சள் காமாலையை போக்கும் athimathuram. athimathuram, சங்கம், வேர்பட்டை இவைகளை சமமாக எடுத்து பொடி செய்து எலுமிச்சம்பழச்சாற்றில் அரைத்து தேற்றாங்கொட்டை அளவு மாத்திரை செய்து உலர்த்தி வைத்து கொண்டு பசும்பாலில் 3 தினங்கள் சாப்பிட்டால் மஞ்சள் காமாலை நிவர்த்தியாகும். புளியில்லா பத்தியம் இருக்க வேண்டும். சுகப்பிரசவத்திற்கு athimathuram. athimathuram, தேவதாரம் இவைகளை வகைக்கு 35 கிராம் பொடி செய்து பிறகு வெந்நீர் விட்டு நன்றாக அரைத்து பிரசவ வலி துவங்கியவுடன் 2 முறை கொடுத்தால் சுகப்பிரசவம் ஏற்படும். தொண்டைக்கட்டு, இருமல், சளிக்கு athimathuram. அதிமதுர சூரணத்தை தயாரித்து வைத்துக்கொண்டு 2 கிராம் அளவில் தேனில் குழைத்து தினமும் 3 வேளை சாப்பிட்டால் தொண்டைக்கட்டு, இருமல், சளி குணமாகும். இதை சாப்பிட்டு வருபவர்களுக்கு ஆண்தன்மை பலவீனம் நீங்கும். உடல் பலமும் ஆரோக்கியமும் விருத்தியாகும்.
பெண்மலடை நீக்கும் athimathuram. பெண்களுக்கு ஏற்படும் கற்பை தொடர்பான நோய்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியமான பெண்களின் மலட்டுத்தன்மை நீங்கும். மலச்சிக்கலை போக்க athimathuram, ரோஜா மொக்கு, சோம்பு இவற்றை சம அளவில் எடுத்து இடித்து சலித்து வைத்து கொண்டு இரவு படுக்கும்போது 6 கிராம் அளவிற்கு எடுத்து பாலில் கலந்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் இருக்காது. சூடு தணிந்து சுறுசுறுப்பாக இருக்க சோம்பு சூரணம், அதிமதுர சூரணம் தலா 5 கிராம் அளவில் இரவு படுக்கும்போது சாப்பிட்டு சூடு தண்ணீர் சாப்பிட்டால் இலகுவாக மலம் விருத்தியாகும். உள்ளுறுப்புகள் சூடு தணிந்து சுறுசுறுப்பாக உடல் இயங்க செய்யும். இரத்த வாந்தி நிற்க அதிமதுர சூரணம், கலப்படமில்லாத சந்தன சூரணம் வகைக்கு அரை கிராம் எடுத்து பாலில் கலந்து 4 வேளை சாப்பிட்டால் வாந்தியுடன் இரத்தம் வருதல் நிற்கும். உடலின் உள்ளுறுப்பு ரணங்கள் ஆறிவிடும். தாய்ப்பால் பெருக போதுமான அளவு தாய்ப்பால் இல்லாதவர்கள் 1 கிராம் அதிமதுர சூரணத்தை பாலில் கலந்து சிறிதளவு இனிப்பு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். இதன் மூலம் குழந்தைகளுக்கு கூடுதலாக ஊட்டச்சத்தும் கிடைக்கும். வறட்டு இருமல் நீங்க athimathuram, வாதுமை பிசின், வேலம் பிசின் இவைகளை சமமாக வகைக்கு 10 கிராம் அளவில் சேகரித்து வைத்துக்கொண்டு 250 கிராம் சர்க்கரையை தண்ணீர் சிறிதளவு விட்டு பாகுபதம் வரும் வரை காய்ச்ச வேண்டும். தேன் பதம் வரும்போது மேற்கண்ட சூரணங்களை கொட்டி கிண்டி லேகியம் தயாரித்து வைத்துக்கொண்டு 2 தேக்கரண்டி அளவு 3 முறை சாப்பிட்டால் வறட்டு இருமல் தீரும். கோழையுடன் உள்ள இருமலும் தீரும். தொண்டைப்புண் ரணங்கள் விரைவில் ஆறிவிடும். இளநரையை நீக்க அதிமதுரத்தை நன்றாக அரைத்து பசும்பாலில் கலந்து தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் இளநரை ஏற்படாமல் தடுக்கும். தலைமயிர் உதிர்தல் இருக்காது. நெஞ்சு சளி நீங்க athimathuram, அரிசி திப்பிலி, சித்தரத்தை மூன்றையும் தலா 10 கிராம் அளவில் எடுத்து வைத்துக்கொண்டு இதில் முசுமுசுக்கை இலை 10 கிராம், ஆடாதோட இலை 10 கிராம் இவைகளை 200 மில்லி தண்ணீரில் விட்டு காய்ச்சி 50 மில்லியாக சுண்டியதும் வடிகட்டி காலை இரவு 2 வேளை சாப்பிட்டு வந்தால் நெஞ்சு சளியும் அனைத்து வகை சளிகளும் வெளியாகும். இருமல் நின்றுவிடும். ஆஸ்துமா நோயாளிகளுக்கு இது சிறந்த நிவாரணமாகும். இம்முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்தை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பருக சளி தொல்லை நீங்கும். இருமல் நீங்க athimathuram, வால்மிளகு, சித்தரத்தை, திப்பிலி ஆகியவைகளை வகைக்கு 5 கிராம் எடுத்து நன்றாக பொடித்து 250 மில்லி கொதிக்கும் நீரில் போட்டு அதை நன்றாக மூடி 30 நிமிடங்கள் சென்ற பின் வடிகட்டி காலை மாலை இருவேளை 30 மில்லி வீதம் சாப்பிட்டால் இருமல் தீரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.